வசுஹு அப்படின்னு பேர் கொடுக்குறார். வசுஹு அப்படின்னா என்ன அப்படின்னா, வசு அப்படின்னாவே செல்வம் அப்படின்னு அர்த்தம். ஸோ இங்க வசுஹு அப்படின்னா எவனொருவன் பக்தனை தன்னுடைய செல்வமாக கொண்டு இருக்கானோ, இல்ல எந்த பக்தர்களுக்கு தான் செல்வமா இருக்கானோ அவனுக்கு பேரு வசுஹு அப்படின்னு பேர் கொடுக்குறார். ஸோ வசு அப்படின்னாவே பகவான் வசிப்பவன் அப்படின்னு இன்னொரு அர்த்தம் கொடுக்குறார். வசதி இதி வசுஹு அப்படின்னு பேர் கொடுக்குறார். பகவான் எல்லாருடைய இதயத்திலையும் பரமாத்மா வசிக்கிறார் இல்லையா, அதனால அவனுக்கு பேரு வசுஹு அப்படின்னு பேர் கொடுக்குறார். அதே போல அஷ்ட வசுக்கள்ல ஒருத்தனா இருக்கிறதுனால அவனுக்கு பேரு வசுஹு. பாவக அப்படின்ற வசுவா இருக்கிறதுனால அவனுக்கு பேரு வசு அப்படின்னு பேர் கொடுக்குறார். அதே போல திருப்பாற்கடல் அப்படின்ற இடத்துல வசிக்கிறதுனால அவனுக்கு பேரு வசுஹு அப்படின்னு பேர் கொடுக்குறார். யோமாம் பஷ்யதி சர்வத்திர சர்வம் மயி பஷ்யதி. அதுக்கப்புறம் தஸ்யாஹம் ந பிரணஷ்யாமி சச்சமே ந பிரணஷ்யதி. கிருஷ்ணர் சொல்றார் இல்லையா, யோமாம் பஷ்யதி சர்வத்திர, எவனொருவன் என்னை எல்லா இடத்துலையும் பார்க்கிறானோ, சர்வம் ச மயி பஷ்யதி, எல்லாவற்றையும் எனக்குள்ளார பார்க்க ஆரம்பிக்கிறானோ, தஸ்யாஹம் ந பிரணஷ்யாமி, அவனுக்கு நான் இழக்கப்படுவதே இல்லை, சச்சமே ந பிரணஷ்யதி, அவன் என்னையும் இழப்பது கிடையாது, நான் அவனையும் இழப்பது கிடையாதுன்னு சொல்லி சொல்றார். நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க இல்லையா, நீங்க பகவானை பார்த்துருக்கீங்களா சொல்லி கேள்வி கேட்பாங்க. நான் பகவானை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கேன், பகவானை தவிர எதையுமே பார்க்கறது கிடையாது இல்லையா. பகுனாம் ஜென்மநாமந்தே ஞானவான் மாம் பிரபத்தியதே. அடுத்தது வாசுதேவ சர்வமிதி சமஹாத்மா சுதுர்லபா. ஸ்லோகம் முக்கியம் கிடையாது, இங்க அர்த்தம் தான் முக்கியம். என்ன முக்கியம்? நமக்கு புத்தி இருந்துச்சுன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? கண்டிப்பா வாசுதேவ சர்வமிதி, இந்த உலகத்துல பார்க்கறது எல்லாமே என்னதான், பகவானுடைய சக்திகள் தான் அப்படின்னு சொல்லி பார்க்க ஆரம்பிக்கிறோம். அப்ப நம்ம கிட்ட யாராவது கேள்வி கேட்குறாங்க, நீங்க பகவானை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு யாராவது ஒருத்தன் முட்டாள் கேள்வி கேட்டாங்கன்னா நீங்க என்ன சொல்லணும்? நான் பகவானை மட்டும்தான் பார்க்கறேன், பகவானால தான் நான் பார்க்கறேன். ரெண்டுமே இருக்கு. பகவானை மட்டும்தான் பார்க்கறேன்ற ஒன்று இருக்கு. ரெண்டாவது பகவானால தான் நான் பார்த்துட்டு இருக்கேன், பகவானால தான் பார்த்துட்டு இருக்கேன்ற போது நான் பகவானை எப்படி பார்க்கறது? நான் தான் பகவானால தானே பார்த்துட்டு இருக்கேன். புரியுதா? கண்ணால பார்க்கறேன், கண்ணால கண்ணை பார்க்கணும். அந்த கண்ணை வச்சு எப்படி கண்ணை பார்க்கறது இல்லையா? கண் இருந்தால் தானே கண் இருந்தால் தானே மற்ற விஷயத்தை பார்க்க முடியும் இல்லையா? அப்படி இந்த உலகத்துல நாம் பார்ப்பதற்கே ஒரு விஷயம் தேவைன்னா அது யார் தான்? பகவான் தான். நம் பார்வைன்ற சக்தி இருக்குல்ல, இந்த சக்தி யார் தானா? பகவான் தான். நீ கேட்கற இல்லையா, பகவானை பார்த்தையான்னு வாய் திறந்து கேட்கற இல்ல, அந்த சக்தி உனக்கு கொடுத்தது யாரு? பேசுறதுக்கு சக்தி கொடுத்தது யாரு? பகவான் தான். அவரை பார்த்து உன்னுடைய தொண்டையை பிடிச்சி இழுத்துட்டாருன்னா அப்படின்னு பேசிட்டு இருக்க வேண்டியதான். நிறைய பேருக்கு வாய் இருக்கு, நிறைய பேருக்கு நாக்கு இருக்கு, நிறைய பேருக்கு தொண்டை இருக்கு, ஆனால் எல்லாருக்கும் பேச்சு வர்றது கிடையாது. ஸோ அப்ப நீ பேசுற இல்ல, அந்த பேச்சே பகவானுடைய சக்தி தாண்டா. நீ பார்க்கணும்னு நினைக்கிறல்ல, அந்த பார்வையே பகவான் தாண்டா அப்படின்னு நான் புரிஞ்சுக்கணும். பகவானை பார்க்க தேவையில்லை, நீ பார்க்கக்கூடிய பார்வை என்னதான், பகவான் தாண்டா அப்படின்னு புரிஞ்சுக்கணும் நம்ம, இல்லையா? ஸோ அப்படி இங்க சொல்றாரு, பகவானை எல்லா இடத்துல என்ன பண்றாரு, பார்க்க ஆரம்பிக்கிறார். அப்படிப்பட்டவனுக்கு எல்லாமே பகவானுடைய சொத்து தானே. அவன் எப்படிப்பட்டவனா இருக்கான், அந்த பக்தன் பெரிய பணக்காரனா இருக்கான். ஏன்னா செல்வந்தனுக்கு அங்கங்க சொத்து வச்சிருப்பான் இல்லையா? அந்த ஊர்ல கொஞ்சம் நல்லா இருக்கு சாமி, இந்த ஊர்ல கொஞ்சம் வீடு கட்டி வச்சிருக்கேன், அந்த பேங்க்ல கொஞ்சம் போட்டு வச்சிருக்கேன், அங்கங்க போனா பணக்காரன். ஆனா பக்தன் எங்க போனாலும் பணக்காரன். ஏன்னா அவனுக்கு எல்லா இடமே சொத்து தானே இருக்கு, அவங்க அப்பா தானே எல்லா இடத்துலயுமே இருக்காரு. பிரபுபாதர் அப்படி தானே கிளம்பி போனாரு இல்லையா? நம்மளாம் என்ன பண்றோம், பேங்க்ல அக்கௌண்ட்ஸ் இருக்கு, அக்கௌண்ட்ல பணம் இருக்கா, பேலன்ஸ் இருக்கா, அங்க நம்ம தெரிஞ்சவங்க இருக்காங்களா, நமக்கு வீடு வசதி இருக்கா, கார் இருக்கா, ஏற்பாடெல்லாம் பார்த்துட்டு போவோம். பிரபுபாதர் அப்படிலாம் யோசிக்கவே இல்லை. போடா எங்க அப்பா தானே எல்லா இடத்துலையும் இருக்காரு, போயிடலாம், எங்க போனாலும் நம்ம பொழைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டார். ஸோ பகவான் என்ன பண்ணார், அவருக்கு என்ன பண்ணாரு, உலகத்தையே கையில் எடுத்து கொடுத்துட்டார் இல்லையா? ஸோ அப்படி பக்தனுக்கு செல்வம் அப்படின்னா அது யார் தானே, பகவான் தான். மற்ற எதுவுமே பக்தனுக்கு ஒரு செல்வம் கிடையாது. அதனால அவனுக்கு பேரு வசுஹு அப்படின்னு பேரு. விருந்தாவனத்துல ஒரு வயசான அம்மா, அனாதை. அந்த அம்மா என்ன பண்றாங்க, தினசரி அந்த ஊரை நாவல் பழம் விற்பாங்களாம். நாவல் பழம் வந்து ரோட்ல கிடக்கும், மரத்து கீழே கிடக்கும். அதை என்ன பண்றாங்க, பொறுக்கிட்டு வந்து விற்பாங்களாம். ரோட்டு ஓரம் வந்துட்டு இருப்பாங்க. நாவல் பழம் வாங்கிக்கிறீங்களா, நாவல் பழம் அப்படின்னு சொல்லி கத்திட்டே வருவாங்களாம். எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஏதோ பணத்தை கொடுத்து கொஞ்சம் சில்லறை கொடுத்து வாங்கிப்பாங்களாம். ஆனால் ஒரே ஒரு பையன் மட்டும் இருக்கானா, அவன் பணமே கொடுக்க மாட்டானா. ஆனால் என்ன பண்ணுவான், தினசரி வந்து பழத்தை மட்டும் குடு குடுன்னு வாங்கிட்டு போயிடுவானா. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் இந்த அம்மா பழத்தை விற்றுக்கிட்டே வராங்க. நாவல் பழம் வாங்குறீங்களோ, நாவல் பழம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இந்த பையன் என்ன பண்ணுறான், உள்ளே கேட்ட உடனே ஜல் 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 ஜல்ட்டு ஓடிட்டு வரானா. காலில் பார்த்தா தண்டை சலங்கை, இடுப்பில் சின்ன ஒரு கிங்கினி கட்டி வச்சிருக்காங்களாம். கோமனை கூட கட்டலையா, சின்ன கிங்கினி கட்டி வச்சிருக்காங்க. கழுத்தில் வைஜெயந்தி மாலை போட்டுட்டு இருக்கான. கழுத்தை தலையில பார்த்தா ஒரு கொண்டை, அதுக்கு மேலே ஒரு சின்ன மயிலறகு சொறி வச்சு அவங்க அம்மா என்ன பண்ணியிருக்காங்கன்னு தான் அழகா அலங்காரம் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த பையன் இந்த பழம் சத்தம் கேட்டோன்னே குடு குடுன்னு ஓடி வராராம். ஓடி வந்து பாட்டி பழம் கொடு பாட்டி அப்படின்னு சொல்லி கேட்குறானாம். அந்த பாட்டி என்ன பண்ணுறாங்க, ஒரு பழத்தை எடுத்து கொடுக்குறாங்க. அதெல்லாம் மண்ணாக இருக்கும் இல்லையா. பாட்டி பழம் நல்லா இருக்குமா, இனிப்பா இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறானா. அந்த பாட்டி ஒன்று சாப்பிட்டு பார்த்து இனிப்பா தானே கண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பழம் கொடுக்குறாங்க. ஒரு 10 பழத்தை சாப்பிட்றது. சாப்பிட்டு கொட்டையெல்லாம் கீழே துப்பி வச்சுட்டான். என்ன பாட்டி ஒன்றும் இனிப்பே இல்லையே சொல்லி சொல்கிறான். சரி இந்த பக்கம் இருக்க பழத்தை கொடுக்குறேன் சொல்லிட்டு இன்னொரு பக்கத்துல இருந்து பழத்தை எடுத்து கொடுக்குறான். என்ன பாட்டி ஒரே மண்ணா இருக்கு, ஃபூ ஃபூ சொல்லிட்டு ஊதிட்டு என்ன பண்ணுறான், அந்த பழத்தெல்லாம் சாப்பிட்றது. இப்படி ஒரு பாதி பழத்தை சாப்பிட்டு முடிச்சுட்டு, சரி பாட்டி ஒன்றும் அவ்வளோ இனிப்பா இல்லை கூடு பரவாயில்ல நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மிச்சம் பழத்தெல்லாம் தூக்கிட்டு ஓடி போயிடுறது. குடு குடுன்னு தூக்கி வீட்டுக்குள்ள ஓடி போயிடுறது.
அப்படி ஓடி போயிட்டு சரி திருப்பி ஏதாவது கொடுக்கணும் இல்லையா அந்த பாட்டி, அன்னைக்கு பண்டமாற்று முறை தான். என்ன பண்ணா, உள்ள இருந்து கொஞ்சம் அரிசியை கொண்டு வந்தானே, நெல் குடு குடுன்னு ஓடி வரான் இல்லையா. ஸோ கிருஷ்ணர் கை ரொம்ப சின்னதாக இருக்கும்ல, அந்த சின்ன கையில் அதுக்கு சரியாக பிடிக்க தெரியாது. அரிசியை தூக்கிட்டு ஓடி வராரா, ஓடி வரும்போதே கை விரல் எடுக்கல, என்ன பண்ணிச்சு, எல்லாமே கீழே விழுந்துருச்சு. எல்லாம் கீழே விழுந்து கொஞ்சமாக அரிசி மிச்சம் இருந்துச்சு. அந்த அரிசியை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த பாட்டி வச்சுக்கோ பாட்டி சொல்லி கொடுக்குறாங்க. அந்த பாட்டி என்ன பண்ணுறா, ரொம்ப சந்தோஷமா அதை வாங்கிக்கிட்டா. வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போய் பார்த்தா ஒரே வைரமும் வைடூரியமாக கிடக்குதான். யாருக்குமே கிடைக்காத அவ்வளோ ஆபரணங்கள்லாம் கிடைச்சிருக்கான், அவ்வளோ தங்கம் கிடைச்சிருக்கான், அவ்வளோ சொர்ணங்கள் கிடைச்சிருக்கான். அவன் வீட்டுக்கு போயிட்டான். போயிட்டு ஒரு மாதம் ஆளையே காணோம். கிருஷ்ணா நினைச்சாராம், பரவாயில்ல அந்த பாட்டி அனாதையாக கடந்தா, நம்ம ஏதோ செல்வம் கொடுத்துருக்கோம், அந்த பாட்டி இப்போ எப்படி இருப்பா, சந்தோஷமா வீடு நிலம்லாம் வாங்கிட்டு ஒரு பெரிய வீட்டில் நல்லா வேலைக்காரங்கெல்லாம் வச்சு நல்லா சமைச்சு சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருப்பா அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. மறுபடியும் ஒரு மாதம் கழிச்சு பார்த்தா அந்த பாட்டி என்ன பண்ணுறாங்க, அதே போல் பழைய சேலையை கட்டிக்கிட்டு அதே கூடை எடுத்துக்கிட்டு பழம் வாங்கலையோ பழம் பழம் வாங்கலையோ பழம்னு சொல்லி வந்து நிற்கிறாளாம். கிருஷ்ணர் பார்க்குறாரு, அடடே நம்ம காசு கொடுத்து அனுப்பிச்சோம், அவங்க சொந்தக்காரங்க என்ன பண்ணிட்டாங்க, எல்லாத்தையும் பாட்டிக்கிட்ட இருந்து பிடுங்கிட்டு அந்த பாட்டியை மறுபடியும் நடு ரோட்டில் விட்டாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு குடு குடுன்னு ஓடி வராராம். என்ன பாட்டி உங்ககிட்ட பணம்லாம் கொடுத்தனே, உங்ககிட்ட செல்வம்லாம் வந்துச்சு, என்ன பண்ண சொல்லி கேட்குறாளாம். அந்த பாட்டி கூடையை திறந்து காட்டினாலாம், திறந்து காட்டினா ஃபுல்லாக நகைகளாக இருக்கான். யாருக்கு? கிருஷ்ணருக்கு நகை பண்ணிட்டு வந்துட்டாளாம் அவன். அந்த கிருஷ்ணர் என்ன பண்ணார், தங்கத்தை ஆபரணத்தை கொடுத்தாரு இல்லையா, இவன் என்ன பண்ணிட்டா, கிருஷ்ணருக்கு நகையை கொண்டு வந்துட்டா. ஏன்னா கிருஷ்ணரை பார்த்துக்கிட்டே இருந்திருக்காள், தினசரி பார்த்துக்கிட்டே இருக்கா இல்லையா, பார்த்து பார்த்து கிருஷ்ணருடைய உடம்பெல்லாம் நல்லா மெஷர்மெண்ட் நல்லா தெரியுமா அவளுக்கு. அதனால கிருஷ்ணருக்கு எந்த அளவுக்கு கையில அங்கி கொடுக்கணும், கிருஷ்ணருக்கு எப்படிப்பட்ட வளையல் கொடுக்கணும், கிருஷ்ணருக்கு எப்படிப்பட்ட ஒட்டியானம் பண்ணணும், கிருஷ்ணருக்கு எப்படிப்பட்ட ஹாரம் பண்ணணும், எப்படிப்பட்ட நெத்தி சுட்டி பண்ணணும், எப்படிப்பட்ட இங்க சந்திர பிரபை பண்ணணும், சூரிய பிரபை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நல்லா தெரியுமா. எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டா, நல்லா அழகான அலங்காரம் பண்ணிட்டு கொண்டு வந்து கிருஷ்ணர்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறாளாம், காட்டுறாளாம். கூப்பிட்டு கிருஷ்ணனை கூப்பிட்டு இவளே அலங்காரம் பண்ண ஆரம்பிக்கிறாளாம். காலில் நல்ல அழகான தண்டை கொலுசு காலில் போட்டு விட்டாளாம். அதுக்கப்புறம் இடுப்புல நல்ல அரணா கயிறு கட்டி விட்டு ஒரு பெரிய ஹாரத்தை இடுப்புல மாட்டி விட்டாளாம். கழுத்துல ஒரு பெரிய பதக்கம் போட்டு செயினை மாட்டி விட்டாளாம். கையில அங்கிகளை போய் மாட்டி விட்டாளாம். அதுக்கப்புறம் நிறைய வளையல், மோதிரம் இல்லையா, இங்க வளையலோட கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு சில, அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, விரலோட கனெக்ட் பண்ணி இங்க ஒன்று வச்சிருப்போமே, நாக்கடைக்காரங்களாம் இங்கே தான் இருக்கீங்க. எனிவே நமக்கு பேரு தெரியாத நகையெல்லாம் பண்ணி வச்சிருக்கா. கழுத்துல காதுல வந்து குண்டலெல்லாம் போட்டு இங்க மாட்டெல்லாம் கொடுத்து ரொம்ப அழகா பண்ணிட்டாளாம். பண்ணிட்டு கிருஷ்ணர் ரொம்ப அழகப்படுத்தி அமுச்சு விட்டாளாம். கிருஷ்ணன் என்ன பண்ணா, ஜல் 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 ஓடிக்கிட்டு யசோதா முன்னாடி போய் நின்னானாம்.
யசோதா பார்க்குறா, டேய் என்னடா அது இத்தனை நாள் வெண்ணெய் திருடிட்டு இருந்த, இப்போ நகையை திருட ஆரம்பிச்சிட்ட, யார் நகைடா இதெல்லாம் சொல்லி கேட்குறாள். என் பாட்டி கொடுத்தா சொல்லி சொல்றாரு. உன் பாட்டியா? டேய் எனக்கும் எங்கள் அப்பா அம்மா இல்லை, உங்கள் அப்பா அம்மாவுக்கும் அப்பா அம்மா இல்லை, எனக்கும் மாமியார் மருமகள் மாமியார் இல்லை, மாமனார் இல்லை, உனக்கு எப்பரா திடீர்னு பாட்டி வந்தா அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்து பார்த்தாலாம். பார்த்தா இந்த பாட்டி, என்ன பாட்டி உன் நகையெல்லாம் கிருஷ்ணனுக்கே கொடுத்துட்டேன். ஆமாம், நான் என்ன பண்ண போகிறேன் நகையை வச்சுக்கிட்டு கடைசி காலத்தில், அதனால என் பேரனுக்கே எல்லாம் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாளாம். அப்படியா, நீ தனியாக தான் இருக்கியா? ஆமாம், நான் தனியாக தான் இருக்கேன், நான் என்ன பண்ண போகிறேன் பணத்தெல்லாம் வச்சுக்கிட்டு. சரி பாட்டி, அப்படின்னா என்ன பண்ணு, என் வீட்டில் இருந்துக்கோவேன், ஏன்னா இந்த பையனை வச்சு என்னால் மேய்க்க முடியல, ஓடிக்கிட்டே இருக்கான், இந்த பக்கம் இந்த பக்கம் ஓடிக்கிட்டே இருக்கான், இந்த பையனை யாராவது வச்சு பார்த்துக்கணும்னு நானும் ஆள் தேடிக்கிட்டே இருந்தேன், உன்னை விட யாரும் நல்லா பார்த்துக்க முடியாது, அதனால் என்ன பண்ணு, என் வீட்டிலே தங்கிக்கோ, கிருஷ்ணரையே பார்த்துட்டு இருக்கணும், உன்னோட வேலை இதுதான். இதை விட அந்த அம்மாவுக்கு என்ன சந்தோஷம் இருக்கும்? நாள் ஃபுல்லாக யாரை தான் பார்த்துட்டே இருக்கணும்? கிருஷ்ணரையே பார்த்துட்டு இருக்கணும். அந்த அம்மா என்ன பண்ணுறா, வேலை வேலைக்கு நல்லா சாதம் வச்சு கொடுத்துட்றா, கிருஷ்ணரோட சேர்ந்து இவளுக்கும் கொஞ்சம் வெண்ணெய் கொடுத்துட்றா இல்லையா? கிருஷ்ணரோட வீட்டிலே தூங்கிக்கிறா, கிருஷ்ணர் பக்கத்துலேயே தூங்க வச்சுட்டு கிருஷ்ணரையே பார்த்து தூங்கிட்டு இருக்கா. இதுக்கு மேலே அவளுக்கு என்ன வரம் வேணும் இல்லையா? அவளுடைய வாழ்க்கையோட தனமே என்ன மாறி போயிடுச்சு, இப்போ கிருஷ்ணரா மாறி போயிடுச்சு இல்லையா? நிறைய பேர் என்ன பண்ணுறோம், வயசாக வயசாக சரிப்பா நம்ம பேங்க்ல போட்டு வச்சு நம்ம நம்மளை பாதுகாத்துக்கலாம் நம்மள அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அந்த பணம் எங்கே போய் சேருனே தெரியாது நம்ம போனதுக்கப்புறம். ஆனால் இவன் என்ன பண்ணிட்டா, எல்லாத்தையும் கிருஷ்ணர்கிட்ட கொடுத்துட்டா இல்லையா? அப்போ கிருஷ்ணர் என்ன பண்ணிட்டாரு, இவள் எடுத்துக்கிட்டார். ஸோ அப்போ ஒரு பக்தனுடைய தனம் என்ன, ஒரு பக்தனுடைய உண்மையான செல்வம் என்ன அப்படின்னா கோபாலன் தானே. அதனால எங்கள் பேர் கோபால ரத்னம் அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. கோபால ரத்னம் புவனைக ரத்னம், கோபாங்கன யவ்வன பாரிய ரத்னம், ஸ்ரீகிருஷ்ண ரத்னம் சுரசேவிய ரத்னம், பஜாமஹே யாதவ வம்ச ரத்னம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆச்சாரியர் சொல்றாரு. நம்ம வாழ்க்கையில உண்மையான ரத்னம் என்ன அப்படின்னா கோபாலன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்னம் தான் தவிர மற்ற யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸோ அப்படிப்பட்ட அந்த பகவானை பத்தி சொல்றதுனால இங்க வசுஹு அப்படின்னு பேர்னால சொல்றாரு. இங்க ஒரு மலை இருக்கு இல்லையா, அழகர் மலை இருக்குல்ல, அந்த அழகர் மலைக்கு பேர் என்னது? திருமாலிருஞ்சோலை மலை இல்லையா? ஒரு ஆழ்வார் என்ன பண்ணாருன்னா உட்காந்து லிஸ்ட் எழுதிட்டு இருக்கார். தமிழ்நாட்டில் எத்தனை மலைகள் இருக்கு சொல்லி உட்காந்து லிஸ்ட் எழுதிட்டு இருக்கார். லிஸ்ட் எழுதும் போது திடீர்னு ஒரு பேரை சொல்றாரு, திருமாலிரும் சோலை மலை அப்படின்னு சொல்லி சொல்றாரா. திடீர்னு பார்த்தா பகவான் வந்து இதயத்துக்குள்ள நுழைஞ்சிட்டாரா. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரா. நீ தான் என் பேரை சொன்னியே. நான் உன் பேரை சொல்லையா, நான் மலை பேரை தான் சொன்னேன். இல்லை இல்லை, நீ மலை பேரை சொன்னாலும் போதும், நான் என்ன பண்ணுவேன், இதயத்துக்குள்ள வந்துன்னு சொல்லி வந்துட்டாராம். ஸோ அப்படி பக்தனை தன்னுடைய சொத்தா பார்த்துக்கிறதுனால என்ன பண்றாரு அப்படின்னா அவனுக்கு பேரு வசுஹு அப்படின்னு பேர் கொடுக்க.